வாழ்க குருவே துணை குரு அடி போற்றி இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ் வருட பிறப்புல பாத்தீங்கன்னா பனிரெண்டாவது மாதம் கடைசி மாதமான பங்குனி மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது அப்படிங்கறத நம்ம விரிவா தெளிவா பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மிக சிறப்புமிக்க பண்டிகையாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் ஏழு சுபமுகூர்த்தங்கள் வருது பங்குனி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிராமப்புற திருவிழாக்கள் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த பங்குனி மாதத்துல சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசியான மீனம் ராசியில் அமர்ந்து அருள்வளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான சிறப்பு பண்டிகைகள் இருந்தாலும் திருவிழாக்களும் திருமணங்களும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு நேயர்கள் அனைவருக்கும் இந்த பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றியும் என்னென்ன முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற பற்றியும் முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் முழுமையாக பாருங்கள் இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம் காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசி அது மட்டும் இல்லாம சுக்கிரனோட ஆதிக்கம் மகாலட்சுமி யோகம் கடாட்சம் நிறைந்தவர்களாக இருக்கக்கூடிய நீங்க வேலை உழைப்பு வருமானம் தொழில் கர்மம் செய்யக்கூடியவராக இருக்கிறீங்க அப்படின்னா என்னன்னா குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுறதுக்காக ஏதேனும் ஒரு வேலை தொழில் சம்மந்தப்பட்டு தான் நம்மளோட இயக்கம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது எப்போதும் நம்ம என்னென்னா எல்லோருடத்திலும் அன்பு பாராட்டுறது குடும்பத்தை பராமரிச்சுக்கிறது குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுறது ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது ஆமாம் அது இல்லாமல் எப்போதுமே ஒரு டிப்டாப்பாக ஒரு டீசென்சி மெயின்டைன் பண்ணுறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரிசவராசி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் உண்டு என்ன மாடு மாதிரி உழைக்கிற குணம் இருக்குது ஆமாம் உழைப்பு அப்படின்னா அஞ்சுறது இல்லை அஞ்சா நஞ்ச உழைப்பு நம்ம கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது நம்மளால் செலுத்த முடியும் அந்த உழைப்பு கேட்ட முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு அதில் எந்த உறுதியா இருக்கு இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது இந்த பங்குனி மாதத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வகையில் பாருங்க உங்களுடைய ராசிநாதன் பதினோராம் இடத்துல ரொம்ப அருமையாக அமர்ந்திருக்கார் இரண்டாம் அதிபதி கூட இரண்டு ஐந்து குடைய அதிபதி கூடவும் அது மட்டும் இல்லாமல் நான்கு குடையவர் சூரியன் கூடவும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் ராகுவோடு இணைவு பெற்று இருக்குது ஒரு அற்புதமான யோக அமைப்புங்க ரிஷபராசிக்கு இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான மாதம் ஒரு யோகமான மாதம்னே சொல்லணும் என்னென்னா ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதம் நினைச்சதை செய்யக்கூடிய மாதம் ஆமாம் எல்லா வளமும் பொருந்திய மாதம் எல்லா விதமான ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது இந்த ரிசபராசியை பொறுத்த வகையில் இந்த பங்குனி மாதங்கிறது ரொம்ப சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு அதுலேயும் நாளுக்குடையவன் பதினொன்றில் இருக்கார் அப்படின்னா வீடு வண்டி வாகன யோகம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது வீடு கட்டலாம் வீட்டுக்கான திட்டம் போடலாம் இடம் வாங்கிறது அமைப்பு கூடி வருது அதுவும் குறிப்பாக அரசு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அரசாங்க காரியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நடக்கும் எதுவும் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் பெண்டிங் இருக்கா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி செஞ்சுருங்க செஞ்சிடலாம் உங்களுக்கு சாதகமாக முடியும் ஆமாம் அது மட்டும் இல்லாமல் அரசு வேலைக்காக முயற்சி செய்கிற எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் பாசிட்டிவான ரிசல்ட்டு எதிர்பார்க்கலாம் நல்ல முன்னேற்றமான ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம் நல்லா இருக்குது அடுத்து வெளிநாடு வெளியூர் வேலைக்காக போகலாம் சூப்பராக இருக்குது அடுத்து மனைவியால் ஆதாயம் இருக்குது கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பாராட்டி ஆதாயமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நல்ல சந்தோஷமாக வாழக்கூடிய குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்குது குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்ற போகிறீங்க குழந்தைகள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க போகிறாங்க குழந்தைகள் உங்களோட ஆசை கனவுகளுக்கெல்லாம் அவங்க செய்கிறதும் நீங்கள் அவங்களோட ஆசை கனவுகளை நிறைவேற்றுறதுமா அந்த காலகட்டம் அப்படிங்கிறது அருமையாக அமைஞ்சிருக்கு படிப்பு அருமையாக இருக்குது சரஸ்வதி யோகம் அமைஞ்சிருக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கல்வி யோகம் அருமையாக இருக்குது நல்லா படிப்பு வரும் படிக்காத குழந்தைகளும் இந்த காலகட்டத்தில் ராசி குழந்தைகள் நல்லா படிக்கும் படிப்பு வருது அப்புறம் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க ஆமாம் சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வருது ஓகேங்களா அடுத்து பேச்சில் மட்டும் ஒரு கைண்ட் ஒரு அன்பான பேச்சை வச்சுக்கோங்க ஆல்ரெடி நீங்கள் அன்பாக பேசக்கூடிய வருதுங்க ஆனால் இருந்தாலும் இரண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவானால் அடிக்கடி சிடு சிடுன்னு குடும்பத்தில் கொஞ்சம் கோபம் வரும் குடும்பத்திற்கான சுப செலவுகள் வரும் அதே நேரத்தில் கோபம் வரும் கோபத்தை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நட்புறவு அதாவது ரிலேஷன்ஷிப்புக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும் அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க மற்றபடி வேறு என்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா தொழில் வேலை வருமானம் சம்மந்தப்பட்டவரெலாம் எப்படி இருக்கிறாரு அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கு உங்கள் தொழில் லாபகரமாக தான் போப்பது அதில் எந்த மாற்றமும் இல்லை லாபகரமாக தான் இருக்கும் வேலையும் லாபகரமாக தான் இருக்குது அதே போல் வியாபாரமும் லாபகரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான யோகமான காலகட்டம் தான் உங்களுக்கு நான்கு கிரகங்கள் ஒரே பதினோராம் இடத்துல அமர்ந்து நான்கு விதமான ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குங்க ஆமாம் எண்ணங்கள் ஒரே நேரத்தில் எல்லாம் நடக்குதப்பா அப்படின்னு சொல்லுவாங்க நடந்தா எல்லாம் ஒரே நேரத்தில் நடக்குது இல்லைன்னா நடக்கவே மாட்டேங்குது சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்பாங்க இப்போ எந்தெந்த விஷயத்துக்காக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீங்கள் சிரமப்பட்டீங்களோ அவை அனைத்தும் ஒரு சேர நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு ஆமாம் குடும்பத்தோட மகிழ்ச்சி நல்லா இருக்க போகுது வருமானம் நல்லா இருக்க போகுது இளைய சகோதர சகோதரி உறவுகள் நட்பு பாராட்ட போகிறாங்க முயற்சிகள் கை கொடுக்க போகுது வீடு வண்டி வாகனங்களை மாற்றுக்கிறது புதுசாக வாங்கிறது செய்கிறது நல்லா இருக்குது இடம் கூட வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்கிறது சொத்து சேர்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களாம் நல்லாயிருக்கு தாயோட உடல் ஆரோக்கியம் இருக்குது குழந்தைகளுக்கு நல்லா படிப்பு வருது குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறீங்க குழந்தைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறாங்க ஆமாம் குலதெய்வம் நல்ல அருள்வளிக்க போகுது குலதெய்வத்துக்கு இப்போ தான் வந்து குலதெய்வம் உங்களோட அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்குது ஆமாம் அடுத்து கடன் அடைபடக்கூடிய ஒரு மாதம் சேமிப்பில் இருந்து கடன் அடைக்கலாம் அதே போல் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் பெரிய முதலீடு செய்யணும்னா தாராளமாக செய்யலாம் பார்ட்னர்ஷிப் செய்கிற பிஸ்னஸ் எல்லாம் பண்ணக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு ஆமாம் மனைவியால் உங்களுக்கு கணவன் மனைவியால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதாயமாகவும் அன்பாகவும் இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குது ஆமாம் நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது இடம் இடம் வாங்கணும் வீடு கட்டணுங்கிற எண்ணம் மேலோங்கும் ஆமாம் அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லா இருக்குது வேலை வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ரெண்டு பேருமே யோசிப்பீங்க ரெண்டு பேருமே அதற்கான முயற்சிகளில் இறங்குவீங்க அந்த விஷயமெல்லாம் நடக்க இருக்குது அடுத்து என்ன எட்டு குழையவன் ராசியிலே இருக்கிறான் எட்டு பதினொன்று குழையவன் ராசியிலே இருக்கிறான் ஆமாம் திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது பரிவர்த்தனை சுக்கரன் குரு பரிவர்த்தனை யோகம் இருக்குது திடீர் அதிர்ஷ்டம் திடீர் மாற்றம் எண்ணம் போல் வாழ்வு அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக இருக்குது ஆமாம் வேலை தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் மாற்றம் உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது ஆமாம் எப்படி பார்த்தாலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பல்வேறு விதமான யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது பதவி உயர்வுக்கு பதவி உயர்வு அங்கீகாரம் உங்கள் வேலைக்கான அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லா இருக்குது ரொம்ப அழகாக இருக்குது ஆமாம் ஒரு அழகான ஒரு அற்புதமான மாதமாக ரிஷவராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக அமைஞ்சிருக்கு இந்த பங்குனி மாதம் பங்குனி உத்திர திருநாள் நல்லபடியாக கொண்டாடுங்க முருகபெருமானை கொஞ்சம் வழிபாடு செஞ்சுக்கோங்க அடுத்து பாருங்க பாருங்கள் ரிஷபராசியை பொறுத்த வகையில் உங்களோட ராசி என்ன லக்கணம் என்ன ஆமாம் நீ உங்களோட நட்சத்திரம் என்ன ராசியில் உங்களோட நட்சத்திரம் என்ன ஆமாம் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து அதுக்கான தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கங்க ஏன்னா உங்களுடைய ராசிலேயே பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரோஹிணி மிருகசீடம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது கார்த்திகை நட்சத்திரம் நல்ல படிப்பறிவு கல்வியறிவு நிர்வாகத்திறன் ஆமாம் அது மட்டும் இல்லாமல் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு போல்டான ஒரு துணிச்சல் தைரியம் மிக்கவராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா முன்னின்று தலைமை எடுத்து அதை பொறுப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களாக இருக்கிறீங்க உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா இடம் வீடு பூமி அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது வீடு அமையும் ஆமாம் ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது இந்த மாதம் இந்த மாதத்தில் உண்டு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக நடக்கும் சாதகமாக முடியும் அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அன்பு பாராட்டக்கூடியவங்க கற்பனை திறன் அதிகமாக இருக்கும் எதையும் அதை செய்யலாம் இதை செய்யலாங்கிற எண்ணம் மேலோங்கக்கூடிய ஒரு அமைப்பு அது மட்டும் இல்லாமல் கற்பனை காவியம் கலை இலக்கியம் சார்ந்த விஷயத்தில் அதிகப்படியான நாட்டம் போகும் மனம் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இசைக்கு மயங்கினது மாதிரி ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா மற்றவங்களோட மற்றவங்களோட கஷ்டத்தை கேட்டு அதற்கு வந்து அவங்களுக்காக பரிதாபப்படுறது அவங்களுக்கு அனுதாபமான வார்த்தைகளை பேசுறது அப்படிங்கிறா ரோகி நட்சத்திரத்துக்குனே உண்டான குணம் ஆறுதலான அமைப்பு கொண்டவர்கள் சரி ஓகே உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை உங்களுக்கு குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக உண்டு அது மட்டும் இல்லாமல் மனதில் இருந்த தடைகள் நீங்கி மனக்குழப்பம் அகன்று ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சட்டமாக இருக்குது அடுத்து மிருகசீட நட்சத்திரம் நம்பி வந்தவரை ஏமாத்துறதில்லை கோபம் கடகடனு வரும் ஆனால் கோபம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி ஆமாம் உங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவர்களுக்கு செய்வீங்க தொழில் நேர்த்தி இருக்கும் திறமை இருக்கும் எதையும் எந்த சவாலையும் ஏற்று செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் நல்ல வருமானம் வரும் வருமானத்திற்கேற்ற செலவு அப்படிங்கிறது வந்தாலும் சுப செலவுகளாக இருக்கும் அது குடும்பத்திற்கான செலவுகளாக இருக்கும் கிட்டத்தட்ட இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது ரிசவராசியை பொறுத்த வகையில் ஒரு நல்ல மாதமாகத்தான் அமைஞ்சிருக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்த்த வகையில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியை பொறுத்த வகையில் இந்த மாதம் இனி வர்ற காலங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது ஆமாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கான முயற்சிகளை எடுங்க இந்த காலகட்டம் ஒரு நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக எண்ணம் போல் வாழ்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்